முன்னாடிலாம் திருமணம்லாம் பத்திரிக்கை வைப்பாங்க, பார்த்துருக்குறீங்களா? நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சா நம்ம ஒன்று விட்ட சித்தப்பா அப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பார். என்ன சித்தப்பானா, என் பேரை ஏன் கடைசியில் போட்ட அப்படிம்பார். ஒரு மாமா வந்து சொல்லுவார், என் பேரை மறந்தே போயிட்டீங்களடா, என்னெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னு ஒரு மாமா சொல்லுவார். ஒரு பெரியப்பா வந்து சொல்லுவார், என் பேரை ஏன் குட்டியூண்டு எழுதியிருக்க அப்படிம்பார். ஒரு பத்திரிக்கை கொண்டு போய் உறவுக்காரங்களுக்கு வச்சாலே என் பேர் போடலை ஓன் பேர் போடலைன்னு கோபித்து கொண்ட காலங்கள் அன்னைக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பத்திரிக்கை வைக்கணும், உங்கள் வீட்டுக்கு வரணும், அதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க வந்துருவோம்.
ம்,
அவன் பேர் போட்டிருக்கானா போடலையா எதை பற்றியும் கவலை இல்லை, தேதி டைமு மண்டபம் மட்டும் அனுப்பு, மெசேஜ் பண்ணு, நான் வந்து சேர்ந்துறேன், லொக்கேஷன் அனுப்பு, அப்போ உறவுகளுக்காக உரிமை சண்டை போட்ட காலம் எங்கேயோ போய் அது ஒரு கடமையாக மாறி இருக்கிறது என்றால் நமக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது.
லொக்கேஷன் முக்கியம்.
ஐயா பெல் அடிச்சிங்களா?
இல்லைம்மா, தெரியாம கைப்பற்றுச்சு.
நான் இன்னும் நானும் பேசவே இல்லைங்க, என் கவலையை தாயா சொன்னேன். நான் இன்னும் பாயிண்ட்டுக்கே வரேன்.
நீங்க எல்லாத்தையும் எழுதி கொடுங்க, வீட்டில் போய் படிக்கிறேன் நான்.
Kalyanamalai perfect match திருவிழா, பத்தாயிரம் வரன்கள் ஒரே இடத்தில். நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சென்னை ட்ரேட் சென்டரில் பிரம்மாண்டமாய் பதிவுகள் தொடங்கிவிட்டன. Call nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.